கல்வி முறையில் வந்து மாணவர்கள் நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கடந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். மாணவர்கள் வந்து எக்காரணம் கொண்டும் ஒரு நேர்மையாக இருக்கணும். தேர்வு எழுதும்போது பிட் அடிக்கக்கூடாது, காப்பி அடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ஏன் நமக்கு வந்து இந்த பாடம்லாம் கற்றுக்க முடியல, இந்த ஆங்கில வழியில் மாற்றப்பட்ட அந்த பாடங்களெல்லாம் ஏன் கற்றுக்க முடியல, தாய்மொழியில் இல்லாத இந்த ஆங்கில வழியான அந்நிய மொழியில் உள்ள அந்த பாடங்களை ஏன் கற்றுக்க முடியல அப்படிங்கிற அந்த உண்மை அவங்களுக்கு எப்போ புரிய வரும் அப்படின்னா, தாய்மொழி இருந்தால் தான் நம்மளால் கற்றுக்க முடியும். அதை எப்போ உணர்வாங்கன்னா மாணவர்கள் நேர்மையாக இருக்கணும். அதாவது எப்படின்னா நேர்மைன்னா, இப்போ தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றாகணும், அதுக்கு வந்து உடனே வந்து காப்பி அடிக்க போகிறது, காப்பி அடிக்கிறது, பிட் அடிக்கிறது, மற்றவங்கள பார்த்து எழுதுறது, இந்த மாதிரியான முயற்சிகளில் எக்காரணம் கொண்டும் ஈடுபடக்கூடாது. நேர்மையாக தான் இருக்கணும். தோல்வி அடைந்தால் கூட நம்ம நேர்மையாக தோல்வி அடையணும், தோல்வியை பார்த்து பயப்படக்கூடாது. அப்போது அந்த மாதிரி நேர்மையாக இருக்கும்போது நம்ம வந்து எந்த வகையிலையும் நம்ம வந்து தவறாக இல்லை, நாம் நேர்மையாக தான் இருக்கோம். பிட் அடிக்கணும்னு நினைக்கல, காப்பி அடிக்கணும்னு நினைக்கல, மற்றவங்கள பார்த்து எழுதணும்னு நினைக்கல, நமக்கு தெரிஞ்சதை எழுதணும்னு நினைக்கிறோம். ஆனாலும் நமக்கு ஏன் இந்த பாடங்கள்லாம் புரியலை? அப்போ நம்மக்கிட்ட தப்பு இருக்கா, இல்லை வந்து மற்ற இல்லை எல்லாருக்குமே இந்த தப்பு இருக்கா, அல்லது எதில் இந்த தப்பு நடக்குது? நமக்குள்ள பிரச்சனை வந்து நமக்கு மட்டும்தானா, இல்லை எல்லா மாணவர்களுக்குமே வந்து பெரும்பாலான மாணவர்களுக்கு இந்த பாடம் ஏன் பாடம் வந்து புரியலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வரும். என்ன உண்மைன்னா, ஓஹோ, இந்த கல்வி முறையில் தான் தப்பு, தாய்மொழியில் அந்த பாடம் இருந்தால் நமக்கு எளிதாக புரிஞ்சிடும் அப்படிங்கிற உண்மையை அந்த மாணவர்கள் வந்து நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அதை உணர முடியும். தாய்மொழி வழியில் அந்த கல்வி இருந்தால் தான் நம்மளால் கல்வி கற்க முடியும். இங்கே உள்ள பிரச்சனைக்கே மாணவர்கள் கல்வியை கற்றுக்கொள்ள முடியாத இந்த பிரச்சனைக்கே என்ன காரணம் அப்படின்னா, அது வந்து அந்நிய மொழியில் இருப்பது தான். அதை வந்து மாணவர்கள் உணரணும் அப்படின்னா அவங்க நேர்மையாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் அந்த முறைகேடான வழியில் தேர்ச்சி பெறுறதுக்கு முயற்சி செய்யவே கூடாது. அப்படி நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த நேர்மையான கல்வி முறையான தாய்மொழி வழி கல்வியின் முறையின் அவசியம் வந்து அதோட முக்கியத்துவங்கிறது புரியும். அதே மாதிரி ஆசிரியர்களும் நேர்மையாக இருக்கணும். ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, மேலதிகாரிகளுக்கு பயந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் நான் சொல்ல வரல, ஆனால் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது அந்த மாணவர்களை தேர்ச்சி பெற வச்சிடணும், முறைகேடான வழியில் வந்து அவங்கள வந்து பரீட்சை எழுத வச்சு அதன் மூலமாவது அவங்கள தேர்ச்சி பெற வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் வந்து ஒரு காப்பி அடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. மற்றவங்கள பார்த்து எழுதுறதுக்கோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் அவனை தேர்ச்சி பெற வச்சு அடுத்த வகுப்புக்கு அவனை அனுப்பிச்சிடணும். அவன் வந்து அவனை காப்பி அடிக்க அனுமதிக்கிறதாலேயோ அவன் வந்து மற்றவங்கள பார்த்து எழுதுறதாலேயோ அவன் வந்து 100க்கு 100% மதிப்பெண் எடுத்துட போகிறதில்ல. அவன் என்ன போய் என்ன மெடிக்கல் சீட்டையா வாங்க போகிறான், தேர்ச்சி பெற்று அடுத்த வகுப்பு போக போகிறான் அப்படின்னு ஆசிரியர்களில் நிறைய பேர் நினச்சி அவங்கள எப்படியாவது தேர்ச்சி பெற வச்சு அடுத்த வகுப்புக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்ட்டு ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள் நலன் கருதி கொஞ்சம் நேர்மை தவறுறாங்க. ஆனால் அதை கூட மாணவர்கள் என்ன, ஆசிரியர்கள் என்ன பண்ணணும், எக்காரணம் கொண்டும் மாணவர்கள் வந்து முறைகேடான வழியில் தேர்ச்சி பெறுவதை அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் நேர்மையாக இருக்கணும். அப்போ நேர்மையாக இருக்கும்போது தான் ஆசிரியர்களுக்கு அந்த பிரச்சனை புரியும். என்ன பிரச்சனைன்னா, நாம் நேர்மையாக தான் இருக்கிறோம், நாம் வந்து நம்முடைய கடமையை செய்கிறோம், இப்போ மாணவர்களுக்கு பாடத்தை கற்பிக்கிறோம், அவங்க வந்து தேர்ச்சி பெறணும்னு சொல்லிட்டு எல்லா விதமான முயற்சிகளையும் ஈடுபடுறோம். அதாவது சரியான முயற்சி அனைத்திலும் ஈடுபடுறோம். ஆனால் வந்து அந்த மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியல, அவங்களால பாடத்தை புரிஞ்சிக்க முடியல. அதுக்கு என்ன காரணம்? தாய்மொழியில் கல்வி இல்லை, அதுதான் காரணம் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து ஆசிரியர்கள் உணரணும்னா ஆசிரியர்கள்லேயும் கொஞ்சம் பேர் நேர்மையாக இருக்கணும். எப்படியாவது அவங்கள தேர்ச்சி பெற வச்சிடணும். ஏன்னா இவங்கள தான் மாணவர்கள் தேர்ச்சி பெறலைன்னா மேலதிகாரிகள் வந்து இந்த ஆசிரியர்களை தான் கேள்வி கேட்பாங்க, ஏன் உங்கள் பாடத்தில் வந்து மாணவர்கள் தேர்ச்சி பெறலை? அதுக்கு பயந்துக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது வந்து ஒரு தேர்ச்சி பெற வச்சிடணும். 100க்கு 100% மார்க்கு வந்து இவங்களால எடுக்க முடியாது, இவங்க போயிட்டு ஒன்றும் மெடிக்கல் சீட்டெல்லாம் அவங்க வாங்க போகிறதில்ல, என்ன இந்த அடுத்த வருஷத்துக்கு அவனை பாஸ் பண்ணி போடுறதுனால அவனுடைய எதிர்கால வாழ்க்கை ஒரு தடை இல்லாமல் போயிட்டுருக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லிவிட்டு அவங்க ஒரு முறைகேடான வழிக்கு மாணவர்களுக்கு வந்து ஒரு அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு தவறான ஒரு வழிக்கு ஆசிரியர்களும் உடந்தையாக இருக்கிறாங்க, ஒரு கொஞ்சம் ஆசிரியர்கள். அப்போது வந்து இந்த இடத்துல ஒரு ஆசிரியர்களும் நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தாங்கன்னா எக்காரணம் கொண்டும் மாணவர்களை வந்து முறைகேடான வழிக்கு அனுமதிக்கவே கூடாது. முறைகேடான வழியில் தேர்வு எழுத ஆசிரியர்கள் எக்காரணம் கொண்டும் மாணவர்களை அனுமதிக்கவே கூடாது என்பதில் உறுதியாக இருந்தாங்கன்னா இந்த கல்வி முறையில் உள்ள பிரச்சனை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க உணர்றதுக்கு அதுவே காரணமாக இருக்கும். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே உள்ள பிரச்சனைகளுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியும். நாமளே வந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த பாதை, இதில் வந்து நாம் என்ன தப்பு பண்ணோம், என்னெல்லாம் நம்ம பண்ணியிருக்கணும், இன்றைய நிலைமைக்கு என்ன காரணம், சரி இனிமேலாவது நம்மளை திருத்திக்கணும் அப்படின்னா அந்த நாம் கடந்த காலத்தில் நாம் செய்த தவறை நாம் உணரணும், அதை கண்டுபிடிக்கணும், அந்த தவறை நம்ம மீண்டும் செய்யக்கூடாது அப்படின்னா நிகழ்காலத்தில் நாம் வந்து நேர்மையாக இருக்கணும். நடைமுறை வாழ்க்கையில் நேர்மையாக இருந்தாலே நம்ம கடந்த கால வாழ்க்கையில் என்ன தப்பு செஞ்சோம், நிகழ்கால வாழ்க்கையில் என்ன தப்பு செஞ்சோம், அதை எப்படி திருத்திக்கலாம். ஆக வந்து நேர்மையாக இருந்தோம்னாக்கா நம்ம சரியான வழியில் பயணிக்க முடியும். நேர்மை தவறிட்டோம்னா நம்ம குறுக்கு வழியில் தான் தேவையில்லாத வழிகளெல்லாம் போயிட்டுருப்போம். பிரச்சனைகள் வந்து ஒரு முடிவுக்கே வராது, பிரச்சனைகளுக்கான தீர்வே கிடைக்காது. அதனால் வந்து ஆசிரியர்கள் நேர்மையாக இருக்கணும், மாணவர்கள் நேர்மையாக இருக்கணும். ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை தேர்ச்சி பெற வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க.
மாணவர்களை தேர்ச்சி பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசிரியர்களோட நோக்கம். அதுக்காக பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து அந்நிய மொழியில் இருக்கிறதுனால அந்த பாடங்கள்லாம் மாணவர்கள் அதை கற்றுக்கிட்டு தேர்ச்சி பெற முடியலை அப்படின்ட்டு அப்போ ஆசிரியர்களோட பணி எப்படியாவது தேர்ச்சி பெற வச்சிடணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அது சரி இப்போ பாடத்தை அவனால் புரிஞ்சிக்க முடியல, நாம் கற்றுக் கொடுத்தோம் அவனுக்கு புரிஞ்சிக்க முடியல அவனால், சரி எப்படியாவது அவனை ஒரு பாஸ் மார்க் வாங்க வச்சாவது அடுத்த வகுப்புக்கு அவனை போக வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போக வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு மாணவர்கள் வந்து ஏதாவது காப்பி அடிக்கிறதுக்கோ அல்லது மற்றவங்கள பார்த்து எழுதுறதுக்கோ ஒரு குறைந்தபட்ச மதிப்பெண்ணை வாங்குறதுக்காகவாவது அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், உதவணும், உதவி அடுத்த வகுப்புக்கு அவனை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில ஒரு நேர்மை தவறுகிற ஒரு வழியை வந்து எடுக்கிறாங்க. அது மாதிரி எக்காரணம் கொண்டும் அந்த மாதிரி ஒரு நேர்மை தவறுகிற வழியை வந்து தேர்ந்தெடுக்கவே கூடாது, ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி. அப்போ தான் வந்து இந்த கல்வி முறையில் உள்ள பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அந்த ஆசிரியர்கள் உணர முடியும். அதை உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் அந்த உணர்வதற்கான வாய்ப்பை வந்து இவங்க எப்படி தட்டி கழிச்சிடுறாங்க. அதாவது திரும்பவும் அவங்க ஒரு தப்பு செஞ்சு ஒரு மாணவர்களை முறைகேடான வழியில் வந்து தேர்வு எழுத வச்சு ஒரு தேர்ச்சியை வந்து வெளி உலகுக்கு காட்டி அதுலேருந்து ஒரு தற்காலிகமாக தப்பிக்கிறாங்க, அவ்வளோதான். தப்பிச்சு அந்த தவறு அந்த கல்வி முறையில் உள்ள ஒரு சிக்கல்களை வந்து வெளி உலகுக்கு தெரியாமல் அதை செஞ்சிடுறாங்க. வெளி உலகுக்கு தெரியாமன்ட்டு இல்லை, அதை ஒரு இப்போ உடம்புக்குள்ளே நிறைய புண்ணு இருக்குது, அதை வந்து ஒரு நல்ல ஒரு சட்டை போட்டு மறைக்கிற மாதிரி, அதை எவ்வளோ காலத்துக்கு மறைக்க முடியும்? அதை வந்து ஒரு நாள் எல்லாத்துக்கும் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னென்னா, சரி ஆசிரியர்கள் நேர்மையாக இருக்காங்க, எந்த விதத்துலேயும் மாணவர்கள் வந்து ஒரு முறைகேடான வழியிலே தேர்ச்சி பெற வைக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிற ஆசிரியர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மாணவர்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த வகுப்பறையில் தேர்வு எழுதுகிற மாணவர்கள் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியல. 1-2 பேர் தான் ஒழுங்காக எழுதுகிறாங்க, ஏதோ தெரிஞ்சதை எழுதுகிறாங்க, கொஞ்சம் நல்லாவும் எழுதுவாங்க. அப்புறம் வந்து பெரும்பாலான மாணவர்களுக்கு என்ன எழுதணும், இது என்ன கேள்வி, இந்த ஆங்கிலத்தில் கேட்கப்பட்டு இருக்கிற அந்த கேள்வியோட அர்த்தம் என்ன, அதுக்கு எப்படி விடை எழுதணும், இது எந்த பாடத்துலேருந்து இந்த கேள்வி வருது, இப்படி எதுவுமே அவங்களுக்கு தெரில. அவங்களால வந்து இப்போ காப்பி அடிக்கவும் முடியாது. ஏன்னா அந்த அந்த தேர்வறையில் வந்து இருக்கிற பெரும்பான்மையான மாணவர்களுக்கு ஒன்றுமே தெரில. சில தேர்வு அறையில் வந்து அங்கே இருக்கிற மாணாக்கர்கள் அனைவருக்குமே ஒன்றுமே தெரில. அப்போ காப்பி அடிக்கவும் முடியாது, மற்றவங்கள பார்த்து எழுத முடியாது. அப்புறம் பிட்டு அடித்தா தான் உண்டு. பிட்டு அடிக்கிறதுக்கும் உனக்கு இந்த கேள்வி வரும் அப்படிங்கிற அறிவு வேணும். இந்தந்த கேள்வியெல்லாம் நமக்கு தேர்வு கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சால் தான் அந்த பிட்டே அடிக்க முடியும். அந்த பிட்டு அடிக்கிறதுக்காவது அந்த பாடத்தை பற்றின அறிவு கொஞ்சம் தேவை. இப்போ அந்த அறிவு கூட மாணவர்களுக்கு இல்லை. அதில் வந்து அக்கறையே இல்லை. ஒரு பாடத்தை கற்றுக்கணும் அந்த பயமே அவங்களுக்கு வந்து இல்லை, அல்லது அதை உணரவே இல்லை. உணரவே இல்லாமல் ஒட்டு மொத்தமாக அந்த கல்வியவே ஒரு புறக்கணிச்சிட்டு அவங்க வந்துட்டுருக்காங்க. அதனால் வந்து இப்படி இப்போ அப்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு தேர்வறையில் ஒரு ஆசிரியர், பெரும்பாலும் ஆசிரியர்கள் நேர்மையாகவும் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆசிரியர்கள் உள்ள ஒரு அறையில் அங்குள்ள மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன எழுதுறதுன்னே தெரியாமல் ஒன்று தேர்வறையிலே தூங்குறாங்க, அல்லது சும்மா உட்கார்ந்துருக்குறாங்க, அல்லது கொஞ்சம் எழுதிட்டு அதோட முடிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இது ஒரு கல்வி முறையை வந்து அவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இந்த கல்வி முறையை அவங்க ஏற்றுக்கலை, இதில் ஈடுபாடே காட்டலை. அவங்க மாணவர்கள் வந்து இந்த கல்வி முறையில் கொஞ்சம் கூட ஆர்வமே காட்டலை, இதில் அக்கறையே காட்டலை. இந்த கல்வி முறை நமக்கு ஒரு நாளும் புரியாது, இந்த பாடங்கள் நமக்கு ஒரு நாளும் புரியாது, எதிர்காலத்தை அதன் போக்கிலே விட்டுடுறாங்க. ஆக இந்த மாதிரி அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, பாடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் பாடத்தை புரிஞ்சிக்க முடியல. சரி, வேறு என்ன உருப்படியாக செய்யலாம் அப்படின்னா, சரி காதலில் ஈடுபடலாம், அல்லது தேவையில்லாத வேலைகளை செய்யலாம், அங்குள்ள வகுப்பறையில் உள்ள பொருட்களை உடைக்கலாம், கூத்தடிக்கலாம், பாட்டு பாடலாம், அப்புறம் வந்து காதல், இந்த மாதிரி வேறு வகையில் எப்படி பொழுதை போக்கலாம், ஆசிரியர்களை கேலி பண்ணலாம். இந்த மாதிரியான நடைமுறை இப்போ வந்து தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் ஒரு வழக்கமாக இருக்குது. இது இந்தியாவிலே இருக்க வாய்ப்பு இருக்குது, இந்தியா முழுவதும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வட மாநிலத்தில் உள்ளவங்க ஏன் வந்து பெரும்பாலானவங்க படிக்காமல் தமிழ்நாட்டையும் அல்லது தென்னிந்தியாவை நோக்கி அவங்க வேலையை தேடி படையெடுக்கிறாங்க அப்படின்னா, இயல்பாகவே வட இந்திய மாநிலத்தில் உள்ளவங்க அங்கே நிலவர குளிர் பிரதேசங்கிறதுனால அவங்க கடினமாக உடல் உழைப்பில் ஈடுபட்டே ஆகணும். அப்போ தான் அவங்க உடம்புக்கு தேவையான சூடு கிடைக்கும், அப்போ தான் அவங்களால வாழவே முடியும். நம்மளை மாதிரி ஹாயாக படுத்து தூங்கிட்டு கொஞ்சம் உடல் உழைப்பு இல்லாமலே நாம் வந்து வாழ முடியாது. அதுபோல் ஒரு வாழ்க்கையை வந்து வட இந்தியாவில் வாழ முடியாது. ஏன்னா நம்ம பகுதி வந்து இங்கே வெப்பம் நிறைந்த பகுதி. நம்ம உடல் உழைத்தாதான் நமக்கு உடம்புக்கு தேவையான வெப்பம் கிடைக்கும் என்றெல்லாம் கிடையாது. இந்த சூரிய வெளிச்சம் இதெல்லாம் இங்கே வெயில் அதிகமாக இருக்குது, அதனால நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பம் இயல்பாகவே கிடைச்சிரும். அதனால் நம்ம வந்து மென்மையாக தான் உடல் உழைக்க முடியும், நம்மளால் மென்மையாக தான் உடல் உழைக்க முடியும். ஆனால் வட இந்தியர்கள் வந்து கண்டிப்பாகவே அவங்க அனைவருடைய இயல்பே கடினமாக உழைப்பது தான். எங்கெல்லாம் இந்த உலகத்தில் குளிர் நிறைந்திருக்கிறதோ அல்லது பனி பிரதேசமாக இருக்கிறதோ அங்கு வாழ்கிற மக்கள் அனைவருமே கடினமாக உழைப்பார்கள். கடினமாக உழைப்பதன் மூலம், உடல் உழைப்பதன் மூலம் அவர்களுக்கு உடலுக்கு தேவையான ஒரு வெப்பம் என்பது கிடைக்கிறது. அது அவர்கள் உயிர் வாழ்வதற்கு உதவியாக இருக்கிறது. கடினமாக உயிர் உழைத்தால்தான், உடல் உழைத்தால்தான் அவர்களால் உயிர் வாழ முடியும். அதனால தான் வட இந்தியக்காரங்க நல்லா உழைக்கிறாங்க. அப்படி உழைக்கிறவங்க இருக்காங்கள்ல, அதாவது அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இயற்கைக்கு முரணான நடைமுறைகள் எதையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இயற்கைக்கு முரணான நடைமுறைன்னா இந்த அந்நிய மொழியில் கல்வி கற்கிறது, ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறது, தாய்மொழி இல்லாமல் அந்நிய மொழியில் கல்வி கற்கிறது, அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த கல்வியிலே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாமல் சின்ன வயசுலேயே அவங்க வேலை செய்ய புறப்பட்டுறாங்க.
இது வந்து ஒரு தாய்மொழியில் கல்வி இல்லாதப்போ அது வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் என்னென்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, அந்த விளைவு வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் எந்த வடிவத்தில் வெளிப்படுது அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம பகுதியில் என்னென்னாக்கா, இவன் பள்ளிக்கூடத்தில் போய் ஒன்றும் படிக்கிறதுக்கு இல்லை, ஆங்கில வழியில் அந்நிய மொழியில் இந்த பாடங்கள்லாம் இருக்கிறதுனால பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒன்றும் படிக்கிறதில்ல. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு தினமும் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அது ஒரு நடிப்பு தான். அது பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி படிக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. அப்போ ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. இது ஒரு நடிப்பு. ஏன்னா நம்ம ஆட்கள்கிட்ட வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து அவங்க மென்மையாக உடல் உழைக்கக்கூடியவங்க. அதனால் கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒரு சொல்லப்போனால் வந்து ஒரு அந்த மென்மையான உழைப்பில் வந்து உண்மையிலே ஒரு அங்கே தாய்மொழி வழியில் அந்த கல்வி இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு உண்மை இருக்கும். இப்போ அந்த உண்மை இல்லாமல் ஒரு போலியாக நடிப்பதற்கு நம்முடைய பகுதி வந்து நம்முடைய தமிழ்நாட்டு பகுதி, இங்கே வாழ்கிற மக்கள் இவங்க வந்து கொஞ்சம் மென்மையானவர்கள். அதனால அவங்க கொஞ்சம் மென்மையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நடிக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உண்மை தெரியாமல் போகுது. அவங்க மூட நம்பிக்கைக்குள்ளே ஒரு தவறான புரிதல், உண்மையை உணர்வதற்கு அதுவே இந்த இந்த பகுதியே தடையாக இருக்குது. ஆனால் உண்மையை உணர்ந்தாங்கனாக்கா அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய பலமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்முடைய கல்வி முறை வந்து இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இந்த மாணவர்களை நம்ம வந்து பாதுகாக்கணும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கோடிக்கணக்கான, அதாவது 2 கோடிக்கு ஒவ்வொரு வருடமும், அதாவது இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு 2 கோடி பேர் வந்து கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒரே பிரச்சனை தான். தனியார் பள்ளியில் என்னென்னா அவங்க பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் படித்தவங்களா இருக்காங்க. அதனால அவங்க டியூஷன் கியூஷன் அப்படி அந்த மாதிரி சிறப்பு பயிற்சிகள்லாம் எடுத்து டியூஷனுக்கு அனுப்பிச்சி அங்கங்கெல்லாம் போயிட்டு அதன் மூலமாக அந்த குழந்தைங்க கொஞ்சம் நல்லா படிக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குமே தவிர, தனியார் பள்ளியிலையும் அதே கதை தான். அங்கேயும் உள்ள பசங்களுக்கு வந்து தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் சரியாக தெரிய மாட்டேங்குது. புரியாமலே அவங்க படிச்சிட்ருக்காங்க. அதுக்காக என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாமலே ஒரு மாதிரி அந்த கல்வி முறையே அங்கேயும் அப்படி தான் இருக்குது. அரசு பள்ளியில் அது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இவங்களால இந்த அரசு பள்ளி மாணவர்கள் கொஞ்சம் சுதந்திரமாக வாழக்கூடியவர்கள். தனியார் பள்ளி மாணவர்கள் வந்து கொஞ்சம் பணக்காரங்க. அதனால் அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த பையன் வந்து தங்களுடைய பிள்ளைகளை அவங்க எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, நீ என்ன பண்ணணும், இந்த டியூஷன் போ, அங்கே போன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் கொஞ்சம் அந்த பிள்ளைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி அவங்கள வந்து ஒரு சிறப்பு பயிற்சிகள்லாம் கொடுத்து அவங்கள கொஞ்சம் தயார் பண்ணுறதுனால அந்த தனியார் பள்ளியில் வந்து ஆங்கில வழியினால், அதாவது அந்நிய மொழி கல்வியினால் ஏற்படுகிற விளைவுகளை வந்து தெளிவாக புரிஞ்சிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டாலும் வெளியே அதை மூடி மறைச்சிருவாங்க. நல்லா கோட்டுன்னு அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கிறனால நல்லா கோட்டு போட்டு உடம்புல இருக்கிற புண்ணை அவங்க மறைச்சிருவாங்க. ஆனால் வந்து அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஏழ்மையாக கூட இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் சுதந்திரமாக வாழக்கூடியவங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த அந்நிய மொழியில் கற்பிக்கப்படுகிற அந்த கல்வி முறை இருக்குல்ல, ஆங்கில வழி கல்வி, அதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அது வந்து அவங்களுக்கு ஒட்டவே இல்லை, உடம்புல ஒட்டவே இல்லை. அதனால் அவங்க வந்து அதே நேரத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம், எதிர்காலத்தை பற்றி கொஞ்சம் பயமும் இல்லை, பயமும் இல்லாத இல்லை, என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம், கொஞ்சம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையோடு போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கல்வி முறையை நீங்கள் மாற்றி சரியாக கொண்டு போகலன்னா இங்கே வந்து குற்றங்கள் அதிகரிக்கும். இங்கே உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம்னா தாய்மொழியில் கல்வி இல்லை என்கிற ஒரே ஒரு காரணம் தான். தாய்மொழியில் கல்வியை கொண்டு வந்துட்டாலே இது வந்து நம்ம தமிழ்நாடு வந்து எப்படி மாறிடும் அப்படின்னா, மேற்கத்திய நாடுகளுக்கு இணையாக, முன்னேறிய நாடுகளுக்கு இணையாக மாறிடும் தாய்மொழியில் கல்வி. அப்படி இல்லைன்னா இங்கே உள்ள மக்கள் கல்வியை கற்றுக்க முடியாத ஒரு நிலைமை வந்துடும். அதனால் வந்து அது என்னென்ன பிரச்சனையாக இருக்கட்டும், இங்கே வந்து குற்றங்கள் நடக்குதா, அதை தடுக்கணுமா, அதுக்கு தாய்மொழியில் கல்வி இல்லை, அதான் காரணம். அல்லது வந்து இங்கே வந்து பாலியல் வன்முறை அல்லது விபச்சாரம் பெருகுதா, கொள்ளை வந்து திருட்டு இதெல்லாம் பெருகுதா, இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னா லஞ்சம் வாங்குறாங்களா, அப்புறம் வந்து வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்குதா, உணவு கலப்படம் அதிகரிக்குதா, இது எல்லாத்துக்குமே என்ன காரணமாக இருக்குன்னா அடிப்படையான காரணம் அந்த கல்வி முறை தான் காரணம். கல்வி முறை தான் நம்முடைய வாழ்க்கையவே தீர்மானிக்குது. அது தாய்மொழியில் கற்பிக்கப்படுகிற அந்த கல்வி முறை தான் நமது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். நம்ம படிக்கிறோம், நம்ம அதை நல்லா வேலை பார்க்குறோம், படிப்பது எளிதாக இருக்கணும், வேலை பார்க்குறது எளிதாக இருக்கணும், அப்புறம் நம்ம சம்பாதிக்கிறோம், அதை வச்சு தான் நம்ம வந்து அந்த பணத்தை வச்சு தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம கட்டமைக்கிறோம். அப்போ இதெல்லாம் எளிதாக இருக்கணும். நம்ம போராடக்கூடாது. வாழ்வதற்காகவும் பணத்தை சம்பாதிப்பதற்காகவும் கல்வியை கற்பதற்காகவும் நம்ம போராடக்கூடாது. அது நமக்கு வந்து உளவியலில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது. அது ஈஸியாக இருக்கணும். நம்மளை வந்து அது பெருமைப்படுத்தணும் அந்த கல்வி. அது நம்மை சிறுமைப்படுத்தி விடக்கூடாது. உனக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று கூறி அந்த கல்வி நம்மளை சிறுமைப்படுத்தி விடக்கூடாது. அதனால் கல்வி பற்றி நான் ஏன் வந்து அடிக்கடி வலியுறுத்துகிறேன் அப்படின்னா, தாய்மொழி கல்வியை பற்றி ஏன் வலியுறுத்துகிறேன்னா, அது அந்தளவுக்கு சிறப்பானது. அதை விட ஒரு தாய்ப்பால் வந்து எந்த அளவுக்கு உயர்வானதோ அது மாதிரி தாய்மொழி வழியில் கற்கப்படுகிற கல்வியும் வந்து உயர்வானது. அது தாய்மொழியில் கல்வி கற்காமல் இங்கே எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. இந்தியாவில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. நாளடைவில் அது பின்னோக்கி தான் சென்று கொண்டே இருக்கும். இங்கே குற்றங்கள் தான் அதிகரிக்கும், நோய்கள் தான் அதிகரிக்கும், பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். இங்கே மக்கள் வாழவே முடியாது, வெளியே வரவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம்.